சட்னி ருசியாக டேஸ்ட்டாக அரைச்சி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி டேஸ்ட்டாக ருசியாக அரைச்சி சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், மல்லித்தழை எடுத்து வச்சுருக்கேன், தக்காளி எடுத்து வச்சுருக்கேன், பூண்டு தொளிச்சு வச்சுருக்கேன். காரத்துக்கு தனி மிளகாய் தூள், எண்ணெய் சேர்த்தி தேங்காய் ஒரு சின்ன துண்டு தேங்காய் சேர்த்தி தான் அரைக்க போகிறோம். அது எப்படி அரைக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். அடுத்து பாருங்கள், நம்ம தக்காளி சேர்த்திக்கலாம். நான் 4 தக்காளி மீடியம் சைஸில் சேர்த்திக்கிறேன். அடுத்து நம்ம பூண்டு சேர்த்திக்கலாம். 10 போல் பூண்டு சேர்த்திக்கலாம். அடுத்து நான் மல்லித்தழை சேர்த்திக்கிறேன். காரத்துக்கு தனி மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். தனி மிளகாத்தூள் பொடி தான் சேர்க்குறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கங்க, அதிகமாக போட்டுறாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உப்பு போட்டுக்கலாம். நம்மளுக்கு இது வணங்குற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான சட்னி எவ்வளோ அரைப்பீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் உப்பு இப்போவே சேர்த்திக்கிறதுனா சேர்த்திக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பொட்டுக்கடலை சேர்த்திக்க போகிறோம். அடுத்து பொட்டுக்கடலை சேர்த்திக்கலாம். ஒரு கையளவு பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறேன். அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வணங்குற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். ஊற்றி நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். இது ரெடி ஆயிடுச்சு. வந்து சட்னி எப்படி சாப்பிட்டுக்கலாம். அடுத்து நம்ம தேங்காய் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி சேர்த்துக்கலாம். துருவி கூட சேர்த்திக்கலாம். இதிலே போட்டு வணக்கிக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சட்னி நல்லாயிருக்கும்னா இப்படி செஞ்சு பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சட்னி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக அரைக்குவாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது சட்னி. நீங்களும் அரைச்சி பாருங்கள். அடுத்து நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். அரை மூடி தேங்காய் சேர்த்திக்கிட்டேன். கட் பண்ணி சேர்த்தியாச்சு. இதையும் நல்லா வணக்கிக்கலாம். இது காரமாக இருக்கும் சட்னி, காரசாரமாக இருக்கும். நம்ம மிளகாத்தூள் போடுறதுனால உங்களுக்கு காரம் கம்மியானாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். இது வணக்கி அரைச்சிக்கலாம். ஆற வச்சு மிக்சி ஜார்லேயே போட்டு அரைச்சிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் செக்கில் ஆட்டுறதா இருந்தாலும் ஆட்டிக்கலாம். செக்கில் ஆட்டினா டேஸ்ட் இன்னும் அதிகமாக இருக்கும். நான் ஏன் தக்காளி கட் பண்ணி போடலன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி இருக்க தண்ணியெல்லாம் முதலே வற்றிரும். அதனால தான் நான் கட் பண்ணி போடல. அப்புறம் அது வணங்க வணங்க அப்படியே உடஞ்சி வரும். அப்படியே நம்ம கரண்டிலே நசுக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா வணங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சு மிக்ஸி ஜாருக்கு போட்டு ஆட்டிக்கலாம். அடுத்து நம்ம தாளிப்பு போட்டுக்கலாம். சட்டி சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி தாளிப்பு போட்டுக்கலாம். கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை தலையை சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு, கடுகு வெடிச்சிருச்சு. அடுத்து நம்ம சட்னியை சேர்த்துக்கலாம். சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அரைக்கும் போதே நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிக்கணும். பாருங்கள், நம்மளுக்கு சுவையான சட்னி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், பணியாரத்துக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.